இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது தை மாத ராசி பலன்கள் 2026ங்க. வருஷத்தினுடைய முதல் மாதம் முழுவதுமாக இந்த தை மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம துல்லியமாக வீடியோ பதிவு நான் பார்த்துட்ருக்கேங்க. அந்த வரிசையில் இந்த வீடியோ பதிவில் அதாவது 12 வீடுகள் நமக்கு 9வது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகிறது? தொட்டது துலங்குமா? இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா? அந்த 2026 தை மாதத்தில் நம்ம ஏதாவது புதுசாக செய்யலாமா? அந்த மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. தை மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுதுங்க இந்த தனுசு ராசி என்பதற்கு எப்படி இருக்க போகிறது? அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பிள்ளை ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் பண்ணுற விதமாக லைக் பண்ணி தட்டி தட்டிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் காண இருப்பது தை மாத ராசி பலன்கள் தனுசு ராசி என்பர்கள். இந்த தை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்க்கின்றார். அதனால தாங்க உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் வீட்டை பார்க்க ரொம்ப சிறப்புங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை திரும்பாங்க. குருவுடைய பார்வை இருப்பதால் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் நம்ம எதிர்பார்க்கிறோம். தொல்லை தந்த எதிரிகள் விலக இருக்கிறாங்க. நல்ல செய்திகள் நாளும் வந்து வண்ணமாக இருக்குதுங்க. இரண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து கூட்டு கிரக யோகத்தை தர இருக்கிறார். எனவே பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்க போதுங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகும். பிள்ளைகளால் மீண்டும் பிரச்சனைகள் தலை தூக்க இருக்குதுங்க. மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பார்க்கும் குருவை பலப்படுத்த வியாழந்தோறும் விரதமும் வழிபாடுகளும் தேவைங்க தனுசு ராசி என்பர்கள். ஏன்னா உங்கள் ராசி குரு என்பதால் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாருங்கள். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த 2026 தை மாதத்தில் தனுசு ராசி என்பர்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதங்க. இப்போ வக்கர குரு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அதாவது மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தில் இயக்க இருக்கிறார். உங்கள் ராசிநாதனாகவும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குவர் குரு ஆவார்.
அவர் வக்கம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதாங்க. கேந்திராபத்தி தோஷம் பெற்ற கிரகம் பலம் பிறக்கும் போது நன்மைகளே செய்ய இருக்கிறார். அதான் கேந்திராபத்தியம். 1, 4, 7, 10 என்பது கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய இடம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இடம் பூமி வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, புதிதாக கட்டும் வீடு கட்டுவதற்கான யோகங்களும் வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்கள் கவனம் ரொம்ப ரொம்ப அந்த வீட்டிலேயே பழுது பார்க்கணும், இல்லை சீர் செய்யணும், ரெடி பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு மைண்டில் ஓடிட்டே கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குடும்ப ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் விளங்க இருக்காங்க. பத்திர பதவியில் இருந்த தடையெல்லாம் அகல இருக்குது. ரொம்ப நாட்களாக ஒரு இடத்த பத்திரம் பண்ண நினச்சிட்டு இருக்கோம், அது ஆகலைன்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்த இருக்குதுங்க. மருத்துவ செலவுகள் குறைய இருக்குதுங்க. மனக்கவலை மாறும். இதுவரை தடையாக இருந்த காரியங்கள் இனிதாக இனிதே நடந்து தீர இருக்குதுங்க. மேலும் குரு பார்வை 3 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு பதிகிறது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க. வழக்குகள் சாதகமாக அமைய இருக்குதுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் மேலிடத்தில் ஆதரவும் கொண்டாக இருக்குதுங்க. கும்பராசியில் புதன் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் 29/1/2026 அன்று சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உடன்பிறப்புகளுக்கு கல்யாண முயற்சி கைகூட இருக்குதுங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் பெருக இருக்குதுங்க. கடல் கடந்து வணிகம் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கையில் பொருள் இருக்குதுங்க. தொழில் மற்றும் பங்குதாரர்களுக்கு விலகினாலும் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைய போகிறாங்க. நல்ல மாற்றங்களும் பொருளாதாரத்தில் ஏற்றம் வரும் நேரம் இந்த நேரம். அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அதுவும் கை கொடுக்கான சூழல் உருவாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு கிடைக்கவில்லை எங்கே இருந்த காலகட்டம் டிஎன்பிசி போன்ற போட்டியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் அனைத்து போட்டி தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இந்த காலகட்டம் அதாவது அரசு வேலையில் உறுதியாகி நிச்சயமாக கவர்மெண்ட் வேலையில் கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்கு இந்த 2026. அப்போ கும்பராசியில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது? உங்கள் ராசிக்கு அவர் 6 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாவன் அவர் சுக்கிரன் என்பதால் 7/2/2026 அன்று 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பது ரொம்ப யோகம்தாங்க. தனாதிபதி சனியோடு சேர்வதால தனவரவு தாராளமாக வந்து சேர இருக்குதுங்க. மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்க போறீங்க. அயல்நாட்டு முயற்சிகளில் இருந்த தடை அகல இருக்குதுங்க. அங்கிருந்து தாய்நாடு திரும்ப முடியாமல் தவித்தவர்களுக்கு இப்போது நல்ல வழி பிறக்க இருக்குது இந்த காலகட்டம். உடன் பிறப்புகளில் இல்லங்களில் நடைபெறும் சுப நிகழ்வுகளை முன்னின்று நடத்த போறீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்ப்புகள் நிறைவேற இருக்குதுங்க அந்த காலகட்டம். அன்பார்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த தை மாதத்தை பார்க்கும்பொழுது மாதத்தின் முற்பகுதியில் வளர்ச்சியும் பிற்பகுதியில் தளர்ச்சியும் ஏற்படும் மாதமாக இந்த மாதம் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய பார்ட்னர் யாரும் சேர்க்க வேண்டாம். நீங்கள் எப்படி இப்போ எப்படி இருக்குதோ அதே லெவலுக்கு கொண்டு போங்க, நல்லாயிருக்கும்.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் தை மாதத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு பார்க்குறோம். அதிகாரியுடைய ஆதரவு உண்டாக இருக்குதுங்க உங்களுக்கு. இதனால் வரைக்கும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை எங்கிருந்த காலகட்டம் அங்கீகாரம் கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. கலைஞருக்கு கௌரவம் அந்தஸ்து உயர இருக்குதுங்க. பெண்களுக்கு செலவுகள் கூட இருக்குங்க. இருப்பினும் வருமானம் போதுமாக இருக்குதுங்க அந்த காலகட்டம். முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசியில் முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதனால் வரைக்கும் கல்யாண காரியங்கள் எல்லாம் கைகூடி வர இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் யாவும் ஒவ்வொன்றாக நடந்து முடிவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. மண், மனை, பொன் பொருள் எல்லாம் வாங்குவதற்கான ஒரு நேரமாக இந்த மாதம் இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் கனவு இல்லம் கட்டுவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்கிற காலகட்டங்கள். டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. வேலைவாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது இந்த காலகட்டம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது பூராடம். போராடும் போராடி தான் ஆகணுமா? குடும்ப தேவைகள் யாவும் பூர்த்தியாகும் நேரமாக இந்த நேரம் இருக்குதுங்க. கணவன் மனைவி இருந்த அந்த ஒற்றுமைகள் எல்லாம் பிரிவதற்கான ஒரு சூழல் உருவாக்குதுங்க. கொஞ்சம் குழப்பத்துடன் மன தெளிவும் இல்லாமல் இருக்கக்கூடிய பூரா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலம் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கை தரம் உயர இருக்குதுங்க. பெண்களால் மதிப்பு மரியாதை உண்டாகும், உங்கள் பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை உண்டாக இருக்குதுங்க. ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. கல்யாண காரியம் எல்லாம் கூடி வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. சந்தான பாக்கியம், அதாவது உத்தர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் உங்களுக்கு அமைப்பெற்று கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைபடுறீங்க. கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். முதல்ல உங்களை பற்றி யோசிங்கள், மற்றவர்கள் அப்புறம் யோசிக்கலாம். ஊர் வேலை புரியும் உங்களுக்கு, வீட்டு வேலை புரியாது, உங்கள் வேலையை உங்களுக்கு புரியாது. மற்றவங்க ஓடி ஓடி தன்னுடைய நம்ம என்ன தான் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்க. உங்களுக்காக ஓட பாருங்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லா காரியங்களும் சுமூகமாக நடைபெற இருக்குதுங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாக இருக்குதுங்க. வீடு மண் மனை வாங்குவோம், கனவு இல்லம் கட்டுவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வெளிநாடு தொடர்பான செய்திகள் எல்லாம் காதுக்கு வந்து சேர்க்கிற ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பண தேவை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடியது ஜனவரி மாதம் 20, 21 பார்த்துருப்பீங்க. 24, 25, பிப்ரவரி மாதம் 3, 4, 7, 8 ஆகிய தேதிகளும் மகிழ்ச்சி தருவனம் கருணிலும் இருக்குதுங்க. என நேர்களை தனுசு ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் இதுவரைக்கும் பொறுமையாக கேட்டதுமா நன்றிங்க. வீடியோவை அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.